السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 344. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 344ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் வராய் வ தர்க்கி ஷுபுஹாத் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ் சாலிஹீனுடைய 344ஆம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீசுகளை பற்றி பேச இருக்கின்றோம். இந்த மூன்று ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது உக்பா ரதியல்லாஹு அன்ஹுவின் திருமணம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, உக்பா ரதியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி அவர்கள் அபு இஹாப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபருடைய பெண்ணை அவர் திருமணம் முடிக்கிறார். அவருடைய மகளை அவர் மணமுடித்துக் கொண்டார். திருமணம் முடித்து கொஞ்ச காலம் போகக்கூடிய அந்த சமயத்தில் ஒரு பெண்மணி வருகிறார்கள் அவர்களிடத்தில். அந்த உக்பா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்தில் வந்து, உக்பாவே, நான் உங்களுக்கும் உங்களுடைய மனைவி இருவருக்குமே நான் பால்குடி தாயாராக இருக்கிறேன், உங்கள் இருவருக்கும் நான் பால் கொடுத்து இருக்கின்றேன் என்று அந்த பெண்மணி சொன்ன உடனே உக்பா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள், என்ன இப்படி சொல்றீங்க, நீங்க பால் கொடுத்து எனக்கு தெரியவே தெரியாதே, நீங்கள் இதை முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா, எனக்கு நீங்க இது அறிவிக்கவும் இல்லை, நீங்க எதுவுமே எனக்கு சொல்லவே இல்லையே என்று சொல்கிறார்கள். இப்போ அந்த பெண்மணி உடனே சொன்னாங்க, ஆமாம், உங்களிடத்துல நான் சொல்லலை, ஆனா உங்கள் இருவருக்கும் நான் பால் கொடுத்திருக்கின்றேன். அப்படி கணக்கு பண்ணி பார்க்கும் பொழுது இந்த திருமண பந்தம் கூடாது, நீங்கள் இருவருமே சகோதர சகோதரிகள், அதனால் இந்த திருமணம் கூடாது என்று சொன்ன உடனே உக்பா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தன்னுடைய வாகனத்தில் ஏறி சவாரி போறாங்க. மதீனாவை நோக்கி அவர்கள் சவாரி செல்கிறார்கள். மதீனாவை நோக்கி சென்ற பொழுது அங்கு போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் இதற்காக வேண்டி விளக்கம் சொல்றாங்க. யா ரசூலல்லாஹ், என்னுடைய மனைவிக்கும் எனக்கும் ஒரு பெண்மணி வந்து இது போல தாயூட்டி பாலூட்டி தாயாராக இருக்கிறார்கள், அதனால் எங்களுடைய திருமண பந்தம் கூடாது என்று சொல்கிறார்கள். இதற்கு என்ன விளக்கம் என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படி கூறப்பட்ட பொழுதும் உங்களால் இருக்க முடிகின்றதா? அப்படி கூறப்பட்ட பொழுதும் நீங்கள் கணவன் மனைவி என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா? நீ உடனே உன்னுடைய மனைவியை தலாக்கு கொடுத்து விடு என்று சொல்லி அந்த உறவை நீ முறித்து விடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த உக்பா ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்தில் சொன்னார்கள். அதுபோல அந்த உக்பா ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் தன்னுடைய மனைவியை அவர்கள் தலாக்கிட்டார்கள். அவர்கள் விவாகரத்து செய்து பின்பு அந்த உக்பா ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் வேறு ஒரு மனைவியை திருமணம் முடித்தார்கள் என்ற விஷயத்தை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள் என்ற இந்த செய்தியினை இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இதுதான் இந்த ஹதீஸினுடைய ஒரு கருத்து சுருக்கம். இரண்டாவது ஹதீஸாக சந்தேகத்திற்குரியதை விட்டுவிடு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது. இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஹசன் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அருமை பேரரான ஹசன் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது இருக்கின்றது. அவங்க சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் இருந்து நான் ஒரு விஷயத்தை மனனம் செய்து கொண்டேன். அந்த மனனம் செய்த அந்த விஷயம் என்னன்னு சொன்னா, உமக்கு சந்தேகம் அளிக்கக்கூடிய விஷயத்தை நீ விட்டுவிடு, உனக்கு சந்தேகம் அளிக்காத விஷயத்தின் பால் நீ சென்று விடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த கருத்தினை நான் மரணம் செய்து கொண்டேன். அப்ப என் வாழ்க்கையில நான் இதை மரணம் செஞ்சுட்டேன்னா அவர்கள் சொன்னது என் மனசுல அவ்வளவு நான் பதிய வச்சுக்கிட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உனக்கு எதெல்லாம் அந்த உலகத்துல சந்தேகம் தருமோ அதெல்லாம் நீ விட்டு விடுப்பா, எதையெல்லாம் இந்த உலகத்தில் சந்தேகம் தராததாக இருக்குமோ அதை நீ பிடித்துக்கொள், அதை நீ செய்து கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியினை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருமையாக சொல்லித் தருகிறார்கள். மூன்றாவது ஹதீஸாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பேணுதல் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது இருக்கின்றது. இந்த ஹதீஸானது ஆயிஷா ரதியுல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. இவங்க யாரு? அபூபக்கர் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய அருமை மகள் ஆயிஷா ரதியுல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துணைவியார். அவங்க சொல்றாங்க, ஒரு முறை என்னுடைய வாப்பா அபூபக்கர் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு ஒரு அடிமை இருந்தார்கள். அப்போ அந்த அடிமை என்னுடைய வாப்பாக்காக வேண்டி அவர்கள் சம்பாதித்து கொண்டு வருவார்கள். அப்ப சம்பாதித்து வந்து அந்த சம்பாதியத்தை, அந்த பணத்தை என்னுடைய தந்தையிடத்தில் வந்து கொடுப்பார்கள். கொடுத்த உடனே அதுல இருந்து என்னுடைய தந்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் அதை செலவு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள், அதிலிருந்து சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதுபோல ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கும். அதுபோல ஒரு அடிமை என்னுடைய வாப்பாவுக்கு இருந்துச்சு. அப்போ ஒரு சமயத்துல அந்த அடிமை ஒரு முறை ஒரு இடத்துக்கு போய் ஒரு உணவை கொண்டு வந்தார்.
ஒரு நீரை அவர் கொண்டு வந்தார், ஒரு பானம். அந்த பானத்தை கொண்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்துல கொடுத்த உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் அதை சாப்பிட்டு விட்டார்கள், அந்த பானத்தை அருந்தி விட்டார்கள். இப்ப சாப்பிட்ட உடனே அந்த அடிமை கேட்டாங்க, அபூபக்கர் நாயகமே, இந்த தண்ணி என்ன தண்ணி என்று உங்களுக்கு தெரியுமா? இது என்ன நீர் என்று நீங்கள் அறிவீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொன்ன உடனே அந்த அடிமை சொன்னார்கள், நான் இஸ்லாமிற்கு முன்னுள்ள காலம், அதாவது அந்த ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்லப்படக்கூடிய அந்த அறியாமை காலத்தில் ஒரு மனிதருக்கு ஜோசியம் கூறி பார்க்கக்கூடியவனாக நான் இருந்தேன். ஜோசியத்தின் மூலமாக நான் சம்பாதிக்கக்கூடியவனாக இருந்தேன். நான் எப்படிப்பட்ட ஜோசியம் பார்ப்பேன்னு சொன்னா, அந்த ஜோசியத்தை அழகான முறையிலேயோ உண்மையான முறையிலேயோ நான் ஜோசியம் பார்க்க மாட்டேன். நான் அவரை ஏமாற்றக்கூடியவனாக இருந்தேன். ஜோசியத்தின் மூலமாக அவருக்கு சாதகமான விஷயத்தை சொல்லி அவரை நான் ஏமாற்றக்கூடியவனாக இருந்தேன். அப்படி ஏமாற்றக்கூடிய சமயத்தில் அப்படி ஏமாற்றிய ஒருவர் தான் அந்த நபர். அந்த நபர் என்னை இப்பொழுது வந்து சந்தித்தார். இப்பொழுது வந்து சந்திச்சு எனக்கு ஒரு நீரை அவர் தந்தார். அந்த நீரை தந்த உடனே அதை தான் நான் உங்களிடத்தில் வந்து கொடுத்தேன், அதை தான் நீங்கள் அருந்தினீர்கள் என்று சொன்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் உடனே தன்னுடைய விரலை தன்னுடைய வாய்க்குள் விட்டு அந்த தண்ணீரை அவர்கள் வாந்தியாக எடுத்தார்கள். தன்னுடைய வயிற்றிலிருந்து அவர்கள் வாந்தியாக எடுத்து அதை கக்கினார்கள் என்று நமக்கு சொல்லித் தராங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த தண்ணீர் வந்து ஹராமான தண்ணியா இருக்குமே, இவர் ஏமாற்றி சம்பாதித்தவராக இருக்கிறார், அந்த ஏமாற்றி சம்பாதித்தின் மூலமாக வந்த உறவு தான் அந்த நபருடைய உறவு, அவரின் மூலமாக வல்லவா இந்த தண்ணீர் வந்திருக்குது, அப்ப இந்த தண்ணீர் ஹராமான தண்ணீராக இருக்குமே, இவர் நல்ல முறையில் சம்பாதித்ததாக இல்லையே என்று சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தன்னுடைய வாயில் விரலை விட்டு கக்கினார்கள் என்ற விஷயம் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு விளங்குகிறது. இதுதான் இந்த மூன்று ஹதீசுகளுக்கான ஒரு கருத்து சுருக்கமாக இருக்கின்றது. இப்ப இன்றைய பாடத்தில் இந்த மூன்று ஹதீசுகளை பற்றி மாத்திரம்தான் நம்ம பேச இருக்கிறோம். இதற்கான கருத்து சுருக்கத்தை நம்ம பார்த்துட்டோம். இப்ப இதற்கான இந்த மூன்று ஹதீசுகளுக்கான தர்ஜுமாக்களையும் அதனுடைய விளக்கங்களையும் கூடுதல் செய்திகளை எல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 592வது ஹதீஸ், இன்னும் 5வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 592வது ஹதீஸாக இது அமைகின்றது. இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது 5வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் அபி சிர்வஅத அப்போ அந்த சிர்வா என்பதை எப்படி வாசிக்கணும்னு சொல்றாங்க பாருங்க. பி கஸ்ரி சீனில் முஹ்மலத்தி வஃபதஹிஹா, புள்ளி வைக்கப்படாத சீனிற்கு கஸ்ர் செய்வது கொண்டும் வஃபதஹிஹா இன்னும் அதற்கு ஃபதஹ செய்வது கொண்டும் வாசிக்கலாம். அப்போ அபி சிர்வா என்றும் சொல்லலாம், அபி சர்வா என்பதாக ஃபதஹ வச்சுன்னு சொல்லலாம், கஸ்ர் வச்சுன்னு சொல்லலாம் என்பதை நமக்கு சொல்லித்தராங்க. அபி சிர்வா என்று சொல்லப்படக்கூடிய உக்பத் இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஹாரிஸ் என்பவருடைய மகனான உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, அன்னஹு நிச்சயமாக அந்த உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தஸவ்வஜ பினத்தன் லி அபி இஹாப் இப்னு அசீஸின், அசீஸ் என்பவருடைய மகனான அபு இஹாப் என்று சொல்லப்படக்கூடியவருடைய மகளை திருமணம் முடித்தவர்களாக இருந்தார்கள், திருமணம் முடித்தார்கள். அப்போ இஹாப் இப்னு அசீஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபர் இருந்தாங்க. அந்த நபருடைய மகளை அவர்கள் திருமணம் செய்தவர்களாக இருந்தார்கள் என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அப்ப அந்த பெண்மணியுடைய பெயர் என்ன, அந்த கல்யாணம் முடித்த அந்த பெண்மணியுடைய பெயர் என்னன்னு சொன்னா உம்மு யஹ்யா பின்த் அபி இஹாப் என்று சொல்லித் தருகிறார்கள். நமக்கு ஷரஹ்ல தலீல் ஃபாலிஹின்ல பார்க்கும் பொழுது இந்த விளக்கம் நமக்கு கிடைக்கின்றது. உம்மு யஹ்யா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்மணி. இன்னும் அவர்கள் பெயரில் நிறைய விஷயம் இருக்குது. அவர்களுக்கு உம்மு யஹ்யா என்பது ஒரு குன்யத்து, ஒரு குன்யத்தா, ஒரு இணை பெயராகவும் இது இருக்கு என்பதாக சொல்றாங்க. இன்னும் சொல்லும் பொழுது அவர்களுக்கு குனையா என்று ஒரு பெயர் இருக்கின்றது என்று நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். குனையா என்று ஒரு பெயர், அந்த பெயராலும் இவர்கள் பிரபலியம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை அருமையாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ அந்த பெண்மணியை இவர்கள் திருமணம் முடித்தவர்களாக இருந்தாங்க. அப்போ அந்த சமயத்தில் ஃபஅதத்துஹும் இம்ரஅத்துன், அப்பொழுது ஒரு பெண்மணி அந்த உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்தில் வந்தார்கள். அப்போ ஒரு பெண்மணின்னு சொன்னா ஷரஹ்ல பார்க்கும் பொழுது ஒரு கருப்பு இனத்தை சார்ந்த ஒரு பெண்மணி என்று நமக்கு சொல்லித் தராங்க. கருப்பு இனம் சார்ந்தவர்களா, கருத்தவர்களாக இருப்பார்களா இல்லையா, அந்த இனத்தை சார்ந்த ஒரு பெண்மணி இம்ராத்து சௌதா என்று சொல்றாங்க. அந்த கருப்பினத்தை சார்ந்த பெண்மணி ஒரு முறை அவர்களை சந்திப்பதற்காக வந்தாங்க. வந்து ஃபகாலத், அப்பொழுது அந்த பெண்மணி சொன்னால், இன்னி நிச்சயமாக நான் கது அர்லஅத்து உக்பத, உக்பாவிற்கு திட்டமாக நான் பால் கொடுத்துள்ளேன். வல்லத்தி இன்னும் எத்தகையது என்று சொன்னால் கது தஸவ்வஜ பிஹா, உக்பா எந்த ஒருவளை திருமணம் செய்தார்களோ அந்த ஒருவளுக்கும் அவளுக்கும் நான் பால் கொடுத்தேன் என்று, பால் கொடுத்தவனாக நான் இருக்கின்றேன் என்று அந்த பெண்மணி சொன்னாள். இப்போ உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்துல வந்து உனக்கும் நான் பால் ஊட்டி இருக்கின்றேன்பா, உன்னுடைய மனைவியான அந்த பெண்மணிக்கும் நான் பால் ஊட்டி இருக்கின்றேன். அப்படி அடிப்படையில பார்க்கும் பொழுது நான் உங்கள் இருவருக்கும் பாலூட்டி தாயாராக நான் இருக்கின்றேன், நீங்கள் இருவரும் பாலூட்டி சகோதர சகோதரியாக இருக்கிறாய் என்று சொன்னார்கள். சொன்ன உடனே ஃபகால லஹா உக்பத்து, உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த பெண்மணியிடத்தில் சொன்னார்கள், மா அஅலமு, நான் அறியவில்லை,
அன்னகி அர்லஅதினி,
நிச்சயமாக நீங்கள் எனக்கு பாலூட்டினீர்கள் என்பதை நான் அறியவில்லை. வலா ஹுபர்த்தினி, வலா ஹுபர்த்தினி, இன்னும் நிச்சயமாக நீங்கள் அதை எனக்கு அறிவிக்கவும் இல்லை. இப்ப நீங்க தான் எனக்கு பாலூட்டினி, எனக்கு தெரியவே செய்யாத, அதை நீங்க என்னிடத்துல சொல்லவும் இல்லையே என்று அந்த பெண்மணியிடத்துல அந்த உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள். சொன்ன உடனே ஃபரகிப, அப்பொழுது அந்த உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பயணப்பட்டார்கள். அவர்கள் அவர் ரகிபன் சொன்னா அவருடைய தன்னுடைய வாகனத்தின் மீது அவர்கள் பயணப்பட்டார்கள். பயணம் செய்து ஃபரகிப இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பில் மதீனத்தி, மதீனாவில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் அவர்கள் பயணப்பட்டார்கள். இப்படி ஒரு விஷயம் வந்த உடனே இதற்கான விளக்கத்தை நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் நம்ம கேட்போம், என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு கிளம்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் நோக்கி போறாங்க. போய் ஃபஸஅலஹு, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் அந்த உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இதை குறித்து கேட்டார்கள். இப்பெல்லாம் ஆச்சு யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், கைஃப, எப்படி, வகத கீல, திட்டமாக கூறிவிட்டதில்லை, திட்டமாக கூறப்பட்டு விட்டதல்லவா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டார்கள். இப்போ இதுக்கு ஷரஹ்ல சொல்லும் பொழுது, இப்படி உனக்கும் உன்னுடைய மனைவிக்கும் பாலூட்டிய ஒரு தாயார் இருக்கிறார்கள் என்று உனக்கு கூறப்பட்டு விட்டதல்லவா, அப்படி கூறப்பட்ட பொழுதும் எப்படி நீங்கள் வாழ முடியும்? இப்போ அந்த கைஃப வக்கத கையில என்பதில் இத்தகைய ஒரு விளக்கத்தை நமக்கு சொல்றாங்க. இப்ப இப்படி சொல்லப்பட்ட பொழுதும் எப்படிப்பா நீ கணவன் மனைவியாக நீ வாழ முடியும்? அதுவெல்லாம் சாத்தியமே கிடையாதுப்பா, அதனால் நீ பிரிந்து விடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்தில் சொன்னார்கள். அப்போ உடனே ஃபஃபாரகஹா உக்பத்து, உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த பெண்மணியை விட்டு பிரிந்து விட்டார்கள். அப்போ அந்த தன்னுடைய மனைவியை விட்டு அவர்கள் பிரிந்து விட்டார்கள். பிரிந்துவிட்டு வனகஹத் ஸௌஜன் கைரஹு, இன்னும் வேறு ஒரு மனைவியை, இன்னும் வேறு ஒரு கணவரை அந்த பெண்மணி நிக்காக முடித்து விட்டாள். அந்த மனைவி இருப்பாங்களா இல்லையா, உக்பா ரலியல்லாஹு அன்ஹு மனைவி, அவர்கள் வேறு ஒரு கணவனை அவர்கள் நிக்காக முடித்து விட்டார்கள் என்று சொல்லி இந்த ஹதீஸை நமக்கு பூர்த்தி செய்து தருகிறார்கள். அப்போ அந்த பெண்மணி மற்றொருவரை திருமணம் செஞ்சாங்கன்னு சொன்னாங்களா இல்லையா, அவருடைய பெயர் சொல்லும் பொழுது லரீப் இப்னு ஹாரிஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபர், அந்த நபரை தான் அந்த பெண்மணி திருமணம் முடித்தார்கள் என்ற செய்தியினை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள்.
பாருங்க, ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்து தருகிறார்கள், அவர்கள் அறிவித்தார்கள் என்பதனை நமக்கு இங்கு சொல்லித் தராங்க. இன்னும் பாருங்க, இஹாபுன், இந்த ஹதீஸ்ல அந்த தந்தையினுடைய பெயர் இஹாப் இப்னு அசீஸ்ன்னு சொன்னாங்களே இல்லையா, அந்த பெயரை எப்படி வாசிக்கணும்னு சொல்றாங்க பாருங்க. இஹாபுன், இஹாப் என்பதற்கு பி கஸ்ரில் ஹம்சத்தி, ஹம்சாவிற்கு கசரு செய்வது கொண்டு வாசிக்கணும். இஹாப் என்பதாக, அஹாப் என்பதாக வாசிக்க கூடாது, இஹாப் என்பதாக வாசிக்க வேண்டும் என்று சொல்றாங்க. வ அசீசுன், இன்னும் அசீஸ் என்பது பி ஃபதஹில் ஐனி, ஐனிற்கு ஃபதஹ செய்வது கொண்டு அசீஸ் என்பதாக வாசிக்கணும். பிஸாஇன் முகர்ரரத்தின், தகராறு செய்யப்பட்ட திருப்பி திருப்பி மீட்டப்பட்ட ஜாவை கொண்டு வாசிக்க வேண்டும். அப்ப ரெண்டு அசீஸ், ரெண்டு ஜா இருக்குது, அசீஸ் ரெண்டுத்துல இந்த பேர்ல ரெண்டு ஜா இருக்குதா இல்ல, இதை தான் சொல்றாங்க. திரும்ப திரும்ப கொண்டு வரப்பட்ட இந்த இரண்டு ஜாக்களை வைத்தும் வாசிக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தையும் நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தராங்க. அப்போ இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம ஒரு மூணு விஷயத்தை விளங்கிக் கொள்ளலாம் என்று நமக்கு ஷரஹ்ல சொல்லித் தராங்க. முதலாவது விஷயம், திருமணத்தில் அல்லது உறவுகளில் பாலூட்டல், அதாவது பாலூட்டல் உறவுகள், அதாவது ரலாஅத் என்ற உறவு தெளிவாக அறியப்பட வேண்டும். இப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம கல்யாணம் முடிச்சிடக்கூடாது. நம்ம ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறோம்னு சொன்னா அந்த பெண்மணியுடைய உம்மா அப்பா யாரு, அவர்களுக்கு யாரு பாலூட்டி இருக்கிறார்கள், நமக்கு யாரு பாலூட்டி இருக்கிறார்கள், நம்ம ரெண்டு பேரும் அஜ்னபி தானா என்பதை பார்த்து இஸ்லாத்தில் திருமணம் முடிக்க வேண்டும் என்பதை நமக்கு இங்கு சொல்லித்தராங்க. இந்த ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளலாம். இரண்டாவது, சந்தேகமுள்ள நிலையில், சந்தேகம் ஏற்படக்கூடிய நிலையில நியாயத்தையும் தூய்மையையும் முன்னிட்டு நம்ம முடிவெடுப்பது சிறந்ததாக இருக்கும் என்பதையும் இங்கு நம்ம பார்க்கணும். ஒரு விஷயத்தை சந்தேகம் ஏற்படுது, இப்படி ஒரு குழப்பமான சுச்சுவேஷன் வருது, சூழ்நிலை வருதுன்னு சொன்னா, அப்போ நியாயத்தையும் தூய்மையையும் முன்னிட்டு அதை வைத்து நம்ம முடிவெடுப்பது தான் அது சிறந்த ஒரு காரியமாக இருக்கும் என்பதையும் நமக்கு இங்கு விளங்கிக் கொள்ளலாம். இன்னொன்னு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கையாக நீ நட, எச்சரிக்கையாக நீ நடந்து கொள்ள உக்பாவே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எச்சரிக்கையிட்டார்கள் என்ற ஒரு விஷயத்தையும் நமக்கு இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. சரிங்களா? இப்போ இந்த ஹதீஸ் தான் 592வது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இப்படி ஒரு சூழல் ஏற்பட்ட உடனே அந்த நிக்காகவை நீ முறித்து விடு என்று சொன்னார்கள். அப்போ இது ஒரு சந்தேகத்திற்கு ஏற்படக்கூடிய காரியமாக இருக்கின்றது அல்லவா? அப்போ இது ஒரு பேணிக்க, அப்படி அந்த உறவு தன்னுடைய சகோதரியை தான் நம்ம திருமணம் முடித்திருக்கிறோம் என்று அவர் தெரிந்த பொழுதும் கூட, அவர் தெரிஞ்ச உடனே அல்லாஹ்விற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிட்டாங்க, அந்த ஏவலிற்காக வேண்டி, அந்த ஏவலுக்கு கட்டுப்பட்டு முழுமையாக கட்டுப்பட்டு அந்த பெண்ணை அவர் தலாக்கிடுகிறார் என்று சொன்னால் அவருடைய உள்ளத்தில் எந்த அளவிற்கு பேணிக்கை இருக்கும், அந்த உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்தில் எந்த அளவிற்கு பேணிக்கை இருக்கும், அந்த பேணிக்கை எந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பேணுதலை எந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய சஹாபாக்களுக்கு கற்றுத்தந்தவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை நாம் இங்கு விளங்கிக் கொள்ளலாம். இப்போ இந்த பாடமும் இந்த பேணுதல் என்பதை குறித்து பேசக்கூடிய பாடமாக இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இருக்கு. இப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக 593வது ஹதீஸ், இன்னும் ஆறாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் அமைகின்றது. இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, வானில் ஹசன் இப்னு அலியின் ரதியல்லாஹு அன்ஹுமா, அலி ரதியல்லாஹு அன்ஹு அமீரல் முஃமினீனான சையதுனா அலி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மகனான சையதுனா ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இப்போ இந்த ஹசன் ரதியல்லாஹு யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அருமை பேரராக இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய மகளான ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவருடைய மகனான ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கத்துல சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப பிரியமான குழந்தைகளில் ஒருவராக இந்த ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் இருக்கின்றார்கள் என்ற செய்தியினை நமக்கு விளக்கத்தில் அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அத்தகைய அந்த அருமை பேரரான ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் அமைகின்றது. கால அந்த ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், ஹஃபில்து மிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கு மினு ரசூலில்லாஹி என்பதாக நூனுக்கு லம்முலாம் போட்டிருக்கிறாங்க, இது தவறு. நுஸ்ஹா பல சுக்கூன் தான் வரணும், மிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக. இப்ப அதுதான் சரியானது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடமிருந்து நான் மரணம் செய்து கொண்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்ல நான் அந்த செய்தியினை நான் என்னுடைய மனதில் நான் பதிவு செய்து கொண்டேன் என்ற ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அது என்ன செய்தி? தஅமா எரீபுக, உனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றை நீ விட்டுவிடு. இலா மாலா எரீபுக, உனக்கு சந்தேகத்தை ஏற்படாத ஒன்றின் மீது நீ சென்று விடு, அதை நீ எடுத்துக்கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த சொல்லை நான் என்னுடைய உள்ளத்தில் பதிவு செய்து கொண்டேன், மரணம் செய்து கொண்டேன் என்று ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். இப்ப எதெல்லாம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, தஅமா எரீபுக, இப்ப உனக்கு எந்த காரியத்துல சந்தேகம் ஏற்படுமோ படுமோ அந்த காரியத்தை நீ விட்டுவிடு. இப்ப நமக்கு ஒரு விஷயம் செய்யறோம், அந்த விஷயத்துல சந்தேகமா இருக்கு, இந்த விஷயம் சரிதானா, நம்ம செய்யறது கரெக்டா, நம்ம செய்யறது ஹலாலா, நம்ம செய்யறது ஹராமா, இல்லை நம்ம செய்யறது சரிதானா, நம்ம செய்யறது தப்பா அப்படின்னு நமக்கு சந்தேகம் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். அப்படி உனக்கு சந்தேகத்தை ஏற்படக்கூடிய விஷயம் இருக்குமா இல்லையா? அப்படி சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை நீ விட்டுவிடு.
என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எதிலெல்லாம் உனக்கு சந்தேகம் ஏற்படாதோ, இது கரெக்ட் என்று உன்னுடைய உள்ளத்தில் தெரியுமா இல்லையா? ஒரு விஷயம் ஹலால் நமக்கு தெளிவா தெரியும், இதை செய்வதன் மூலமாக எந்த ஒரு தப்பும் கிடையாது, இது அல்லாஹ் அனுமதித்த விஷயம்தான், இதை செய்வதன் மூலமாக நன்மை தான் கிடைக்கக்கூடியதாக இருக்கு, தீமை எதுவும் கிடைக்காது அப்படின்னு தெளிவாக எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் விளங்கக்கூடிய காரியம் இருக்குதா இல்லையா? அப்படிப்பட்ட காரியத்தின் மீது அதை நீ எடுத்துக்கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியினை நமக்கு இங்கு சொல்லித்தராங்க. பாருங்க, ரவாஹு திர்மிதியு, இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்பதனை நமக்கு சொல்லித்தராங்க. விளக்கத்துல பார்க்கும் பொழுது தன்னுடைய திர்மிதி கிரந்தத்துல கிதாபு ஜுஹுது, அதாவது பற்றற்ற வாழ்க்கை என்பதை குறித்து பேசக்கூடிய அந்த பாடத்தில் திர்மிதி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இதை பதிவு செய்தார்கள் என்பதனை நமக்கு சொல்லித்தராங்க. வகால, இன்னும் அந்த திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்களாம், ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன், சஹீஹான ஹசனான ஹதீஸ் என்பதாக இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் நமக்கு இங்கு அருமையாக சொல்லித்தராங்க. அப்போ இந்த ஹதீஸு இதற்கு முந்தைய பாடமான பாபு சிதுக், சத்தியத்தை பற்றி பேசக்கூடிய அந்த பாடத்திலையும் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டுச்சு. ஆனா அந்த ஹதீஸுல சஹை, அதாவது ஹதீசுன் ஹசன் என்பதாக மட்டும்தான் போட்டாங்க, சஹீஹ் என்று அதுல வரல. ஆனா இந்த பகுதியில் சொல்லும் பொழுது நமக்கு சஹீஹான ஹசனான ஹதீஸ் என்று இங்கு குறிப்பிட காரணம் என்னன்னு சொன்னா, சில நூட்களில் சஹீஹ் என்பது குறிப்பிடப்படாமல் இருக்கலாம். ஹதீசுன் ஹசன் சில நேரத்துல போட்டிருப்பாங்க, சஹீஹ் என்பதை குறிப்பிடாமல் இருக்கலாம். ஆனா எல்லா இடத்துலையும் இது சஹீஹான ஹதீஸ் தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். இதைதான் இமாம் நசாய் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நமக்கு இந்த விளக்கத்தை அருமையாக தலீல் ஃபாலிஹின் என்ற விளக்க உரையில் அருமையாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்ற செய்தியினை நமக்கு இங்கு நாம் இங்கு பார்க்க முடிகின்றது. பாருங்க, மானாஹு அதனுடைய மானா, இந்த ஹதீஸ் இருக்கா இல்லையா, தஅமா யரீபுக இலா மாலா யரீபுக, அதனுடைய மானாவை சொல்லும் பொழுது அதனுடைய அர்த்தம் என்னன்னா, உத்துருக் நீ விட்டுவிடு, மா தஷுக்கு ஃபீஹி எந்த ஒரு விஷயத்திலே உனக்கு சந்தேகம் ஏற்படுமோ அந்த விஷயத்தை நீ விட்டுவிடு என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும். வஹுது இன்னும் நீ பிடித்துக்கொள், எடுத்துக்கொள், மாலா தஷுக்கு ஃபீஹி எந்த ஒரு விஷயத்தில் உனக்கு சந்தேகம் ஏற்படாதோ அந்த ஒரு விஷயத்தை நீ எடுத்துக்கொள் என்ற இந்த அர்த்தத்தை பொருந்ததாக தான் இந்த வார்த்தை என்பது இருக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு நாம் இதன் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த பாடத்துல அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் விளக்கத்துல பார்க்கும் பொழுது இன்னொரு விஷயத்தை எழுதுறாங்க. தஅமா யரீபுக இலாமா யரீபுக என்று தன்னுடைய பேர குழந்தையை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல காரணம், இது கட்டாய ஏவல் கிடையாது, இதனை செஞ்சே ஆகணும்பா, இது நீ வாழ்க்கையில் இதை நீ செய்தே ஆக வேண்டும் என்று கட்டாய ஒரு காரியத்திற்காக வேண்டி சொன்ன ஒரு விஷயம் கிடையாது. இது ஒரு நல்ல ஒழுக்கத்தை போதிப்பதற்காகவும் நற்செயல்களை போதிக்கக்கூடிய நல்ல உபதேசங்களை கற்றுத்தரக்கூடிய ஒரு ரீதியில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேர குழந்தைக்கு சொன்னார்கள் என்ற செய்தியினை நமக்கு விளக்கத்துல சொல்றாங்க. அப்ப இதுவே இந்த பாடத்திற்கு பொருந்திய ஒரு கருத்தாக அமையும். அப்ப இந்த பாடமும் இப்படி சந்தேகம் ஏற்படாத விஷயத்தை நம்ம செய்யவே கூடாதா, சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியத்தை நம்ம செய்யவே கூடாதான்னு கேட்டா செய்யலாம். செய்யறது மூலமா அது ஹராமோ அது தடுக்கப்பட்ட காரியமோ கிடையாது, தாராளமாக செய்யலாம். ஆனால் அதை விடுவதுதான் நல்லது, அதுதான் பேணுதல் என்பதை கற்றுத்தரக்கூடிய ஒரு வார்த்தையாக இந்த வார்த்தை அமையுது. இப்ப இந்த பாடமும் பேணுதலை குறித்து பேசக்கூடிய பாடம். இப்ப இந்த ஹதீஸும் இந்த கருத்தை ஒத்துப்போகக்கூடியதாக இருப்பதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமையக்கூடியதாக இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த பாடத்துல இந்த 592வது ஹதீஸையும் இந்த 593வது ஹதீஸிற்கான தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் முழுமையான செய்திகளையும் பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த பாடத்துல முன்னதாக பார்க்கும் பொழுது நம்ம 3 ஹதீஸை பார்ப்போம்னு சொன்னோம். இப்போ இந்த 2 ஹதீஸுகளை பார்த்துட்டோம். இந்த மூணாவது ஹதீஸ் என்பது கொஞ்சம் நீண்ட ஹதீஸாக இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸிற்காக நிறைய விளக்கங்களும் சொல்ல இருப்பதன் காரணமாக இந்த ஹதீஸினை நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல நம்ம இதனுடைய தர்ஜுமாக்களையும் இந்த ஹதீஸினுடைய கூடுதல் விளக்கங்களையும் முழுமையாக நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.